கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ஒன்று கொரிந்தியர் அதிகாரம் ஆறு வசனம் ஏழு. நீங்கள் ஒருவரோடொருவர் வழக்காடுகிறது எவ்விதத்திலும் குற்றமாயிருக்கிறது. அப்படி செய்கிறதை விட நீங்கள் ஏன் அநியாயத்தை சகித்து கொள்கிறதில்லை? ஏன் நஷ்டத்தை பொறுத்து கொள்கிறதில்லை? பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் ஒருவரோடொருவர் நல்மனம் பொருந்துகிறவர்களாய் சமாதானம் பண்ணுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஒன்று கொரிந்தியர் ஆறு ஏழில் நீங்கள் ஒருவரோடொருவர் வழக்காடுகிறது எவ்விதத்திலும் குற்றமாயிருக்கிறது. அப்படி செய்கிறதை விட நீங்கள் ஏன் அநியாயத்தை சகித்து கொள்கிறதில்லை? ஏன் நஷ்டத்தை பொறுத்து கொள்கிறதில்லை என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் மற்றவர்களோடு கூட வழக்காடுவோமானால் அது குற்றமாயிருக்கிறது என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. நாம் அநியாயத்தை சகித்து கொள்கிறவர்களாய் நஷ்டத்தை பொறுத்து கொள்கிறவர்களாக இருக்க வேண்டும். அநியாயத்திற்கு பதிலாக நாமும் அநியாயம் செய்கிறவர்களாக இல்லாமல் அதை பொறுத்து கொண்டு அந்த அநியாயத்தை கர்த்தர் எனக்கு நியாயமாக்கி தருவார் என்று கர்த்தர் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை பற்றி கொண்டு நாம் வாழ்வோமானால் நமக்குள் பழி வாங்குகிற எண்ணம் வருவதில்லை. நமக்கு ஏற்படுகிற நஷ்டத்தை நாம் பொறுத்து அந்த நஷ்டத்தை ரெண்டத்தனையான ஆசீர்வாதமாய் கர்த்தர் மாற்றுவார் என்ற விசுவாசம் நமக்குள் இருக்குமானால் நாம் எல்லாவற்றையும் பொறுத்து கொள்வோம். ஆனால் சில வேளைகளில் சிலரால் பொறுத்து கொள்ள முடியாததினால் விபரீத முடிவுகளை எடுக்கின்றனர். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் தெளிந்த புத்தி உள்ளவர்களாய், அனைவருக்கும் புத்தி சொல்லுகிறவர்களாய், கர்த்தருடைய வார்த்தையின்படி நடத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். மத்தேயு ஆறு நாற்பத்தி நான்கில் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆகவே நாம் நமக்கு எதிராக கிரியை செய்கிறவர்களை, நமக்கு அநியாயம் செய்கிறவர்களை சிநேகிக்கிறவர்களாய், அவரை ஆசீர்வதிப்பவர்களாய், அவர்களுக்கு நன்மை செய்கிறவர்களாய், அவர்களுக்காக ஜெபம் பண்ணுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்படியாக நாம் வாழ்கின்றோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய சுவாபத்தினால், நம்முடைய பலத்தினால் நம்மால் கூடாததுதான். ஆனால் கர்த்தர் நமக்கு உதவி செய்வாரானால் எல்லாம் கூடும். ஆகவே அவரிடத்திலிருந்து பலனை பெற்று அவருக்கு உண்மையுள்ள வாழ்க்கை வாழ்வோம். கர்த்தர் நமக்கு உதவி செய்து நம்மை ஆசீர்வதித்து நடத்துவார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த காலை வேளையிலும் உம்முடைய சத்திய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கும்படியாக நீர் எங்களுக்கு தந்த இந்த நேரத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நீர் எங்களை வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கின்றோம். அநியாயம் செய்கிறவர்களாய், குற்றம் செய்கிறவர்களாய் நாங்கள் இல்லாமல் உம்முடைய அன்பை பிறருக்கு வெளிப்படுத்துகிறவர்களாய், நற்கிரியைகள் செய்கிறவர்களாய், நீதி செய்கிறவர்களாய் எங்களை நீர் மாற்றும்படியாய் ஜெபிக்கின்றோம். உதவி செய்கிற உம்முடைய அன்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.